Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகிலத்தாருக்கு அருட்கொடை இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அரபகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராகவும் இறுதி தூதராகவும் அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடையாகவும் ஆக்கினார். இதை பற்றி அல்லாஹ் கூறும்போது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இறை தூதரே, நாம் உம்மை அகிலத்தாருக்கெல்லாம் ரஹ்மத்தாக ஒரு அருட்கொடையாகவே அன்றி அனுப்பவில்லை, அருட்கொடையாகத்தான் அனுப்பியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அவர்கள் அனைவருக்கும் அருட்கொடை. அந்த அருட்கொடையானவர்களை ஏற்றுக்கொண்டு அவருடைய சொல் செயல் அங்கீகாரங்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் அந்த அருட்கொடையை பரிபூரணமாக அனுபவித்தார்கள். இவ்வுலக மறு உலக வெற்றியை அடைவார்கள். அவர்கள் அபுஜஹிலுக்கும் அருட்கொடை, இஸ்லாத்துடைய எதிரிகள் பலருக்கும் அனுபவ அருட்கொடை, யுக முடிவு நாள் வரையிலும் வரக்கூடியவர்களுக்கெல்லாம் அவர்கள்தான் அருட்கொடை. அந்த அருட்கொடையை சரியாக சரியாக பயன்படுத்தாமல், அவர்கள் அருட்கொடைதான் என்பதை ஏற்றுக்கொள்ளாமல் பல பேர்கள் நஷ்டமடைந்தார்கள். தமக்கு தாமே அநீதி இழைத்துக் கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறை தூதரை பற்றி கூறும்போது, வ இன்னக லஅலா குல்கின் அதீம், மேலும் இறை தூதரே, நிச்சயமாக நீர் மிகுந்த உயர்ந்த மகத்தான நற்குணம் உடையவராக இருக்கின்றீர். நற்குணங்களின் தாயகம் நபிகள் நாயகம். வாக்கினில் நேர்மை, வாழ்க்கையில் தூய்மை, ஏழ்மையில் இனிமை, ஈடற்ற பொறுமை. யாருக்கும் நேர்வழி காட்டும் முன் மாதிரி மாநபி வாழ்க்கையே மாந்தரின் கல்லூரி என்று ஒரு கவிஞன் சொன்னான். அது மிகையல்ல. ஆர்த்தலும் தீர தீரராக, அருந்தவ சீலராக, போர்ப்படை வீரராக, புகழ்மிகும் தலைவராக அதிசய அதிசய வாழ்க்கை வாழ்ந்த எம் பெருமான் அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையாகும் என்று சொன்னது மிகையல்ல. அப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தவர்களுக்காக மட்டுமல்ல, எல்லோரும் இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்று தங்களுடைய உயிர் மாய்த்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு கவலைப்பட்டார்கள். அல்லாஹ்வே கேட்கின்றான், அவர்கள் நேர்வழி பெறவில்லை என்பதற்காக, வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்பதற்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டு உம்முடைய உயிரை மாய்த்துக் கொள்வீரோ என்று அல்லாஹ் கேட்கின்றான். அந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தின் மீது, இந்த உம்மத்துக்கள் மீது அவர்கள் அந்த அளவுக்கு அவர்கள் அவர்களுக்கு நேர்வழி கிடைக்க வேண்டும், இவ்வுலக வாழ்வும் மறு உலக வாழ்வும் வெற்றியாக அமைய வேண்டும் என்று அவர்கள் மிகவும் கவலைப்பட்டார். தாய்ப்பு நகரிலே அல்லாஹுக்கு கோபம் ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே அந்த மக்கள் நடந்து கொண்டதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு மலைகளை நிர்வகிக்கக்கூடிய வானவர்கள் இருவரை அனுப்பி, உங்களுக்கு அவர்கள் அளித்த பதிலை அல்லாஹ் பார்த்தார். உங்களுடைய உத்தரவுக்காகத்தான் இந்த வானவர்கள் காத்திருக்கிறார்கள். இரு மலைகளையும் ஒன்றோடொன்று சேரச் செய்த அந்த ஊரையே, தாயிஃப் நகரத்தையே அதில் உள்ளவர்களெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் சரி என்று சொன்னால் இப்பொழுது அது நடக்கும். கருணை நபி, காருண்ய நபி, உயிரினும் மேலான நபி இவர்கள் வராவிட்டாலும் இவர்களுடைய சந்ததிகளாவது ஏக இறைவனை வணங்கக்கூடிய ஏகத்துவவாதிகளாக முஸ்லிம்களாக ஆவார்கள் என்று நான் நம்பிக்கை வைக்கிறேன். அவர்களை ஒன்றும் செய்து விடாதீர்கள் என்றார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்று தாபி ஒருவர் தாபியில் கேட்கிறார்கள். யாரிடம்? மோமின்களின் தாயாரான அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது அன்னையே என்று கேட்கும்போது அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது. குர்ஆனிலே ஏவப்பட்டவைகளை எடுத்து நடக்கக்கூடியவர்களாக, அல்லாஹுவால் தடுக்கப்பட்டவைகளை விட்டு விலகி இருக்கக்கூடியவர்களாக குர்ஆனாகவே அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார். அல்லாஹ் இன்னும் கூறுகின்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர வ தக்கரல்லாஹ கஸீரா. அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை வைத்து அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ர் செய்பவர்களுக்கு, தியானிப்பவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரிடம் ஓர் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. அழகிய முன்மாதிரிக்குரியவர்கள் அவர்கள். இப்படித்தான் வாழ வேண்டும்.
என்று எடுத்துக்காட்டாக இலக்கணமாக திகழ்ந்தவர்கள் அவர்கள். அவர்களை உயிரை விட மேலாக நாம் நம்முடைய சொத்து சுகங்களை விட, தாய் தந்தையரை விட, நம்முடைய பிள்ளை செல்வங்களை விட, உடன் பிறந்தாரை விட, நம்முடைய உயிரை விட அவர்களை அதிகமாக நேசிக்க வேண்டும். அப்படி நேசிப்பது மூமின்களுடைய கடமை என்று அல்லாஹ் கூறுகின்றார். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி இறை நம்பிக்கையாளர்களுக்கு, மூமின்களுக்கு அவர்களுடைய உயிர்களை விட மேலானவராக இருக்கின்றார். வஅஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும். இன்னும் அவருடைய மனைவியர் அவர்களுடைய இறை நம்பிக்கையாளர்களுடைய தாய்மார்களாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். ஆக இப்படி பின்பற்றுவதற்கு தகுந்த பெரும் தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் இன்னும் கூறுகின்ற, நபியை பார்த்து கூறச் சொல்கின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நபியே, நீர் கூறும், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பீர்களானால் என்னை பின்பற்றுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுக்க முழுக்க பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை உங்களுக்காக மன்னிப்பான். மேலும் அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் மிக்க கருணை உடையவனாகவும் இருக்கின்றான். ஆக அல்லாஹுடைய நேசம், இறைநேச செல்வர்களாக நீங்கள் ஆக வேண்டுமா? அவுலியாக்களாக ஆக வேண்டுமா? அல்லாஹுடைய தூதருடைய அந்த வாழ்க்கையை, அந்த அழகிய நமூனாவை நீங்கள் படிப்படியாக ஒன்று விடாமல் நிறைவேற்றும் போது அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்ல, நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பதாக கூறுகின்றார். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்கக்கூடியவர்களாக, அவர்களுடைய செயல்பாடுகளை சுவாசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான ஒரு நபி, இந்த சமுதாயத்திற்காக உள்ள நபி, அல்லாஹுடைய அருட்கொடை எப்படி இருந்தார்கள் என்றால், அப்துல்லாஹ் பின் அம்ர் அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக அல்லாஹ் குறிப்பிட்டுள்ள குர்ஆன் வசனத்தை, இறைவா, நிச்சயமாக இவை சிலைகள் மக்களில் அதிகம் பேரை வழிகெடுத்து விட்டன, எனவே எவர் என்னை பின்பற்றுகிறாரோ அவர் என்னை சேர்ந்தவராவார், எவர் எனக்கு மாறு செய்கிறாரோ அவரை நீயே மன்னிப்பவனாகவும் கருணைப்புரியவனாகவும் இருக்கின்றாய் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை இந்த இடத்திலே ஓதி காட்டிவிட்டு, அடுத்ததாக அந்த பதினாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை ஓதி காட்டிவிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதை குறிப்பிடுகிறார்கள். இப்போது நீ அவர்களுக்கு வேதனை அளித்தால், என்னை தேவகுமாரன் என்று வணங்கினார்களே இவர்களுக்கு நீ வேதனை அளித்தால், என்னுடைய தாயை வணங்கினார்களே இவர்களுக்கு நீ வேதனை அளித்தால், உன்னுடைய அடிமைகளைத்தான் நீ வேதனை செய்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய அடிமைகளை நீ வேதனை செய்கிறாய். நீ இவர்களை மன்னித்தாலும் அப்போதும் நீயே யாவற்றையும் மிகைத்தவனும் நுண்ணறிவுடையவனும் ஆவாய். இந்த இரண்டுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்காக நீ மன்னித்தால் என்று சொல்கிறார்கள். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்காக நீ தண்டித்தாலும் மன்னித்தாலும் நீ நுண்ணறிவு உள்ளவன் என்று சொல்கிறார்கள். இந்த ஐந்தாவது அத்தியாயம் நூத்தி பதினெட்டாவது வசனத்தை ஓதி காட்டிவிட்டு அப்போது நபி அவர்கள் தம் இரு கைகளையும் உயர்த்தி, இறைவா, என்னுடைய சமுதாயம், என்னுடைய சமுதாயம், இவர்களை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். பிரார்த்தித்ததோடு மட்டுமல்ல, அழுதார்கள். அந்த உம்மத்துக்காக யா உம்மத்தி யா உம்மத்தி என்று அழுதார்கள். அப்பொழுது வலிவும் மாண்புமிக்க எல்லாம் தெரி எல்லாம் அறிந்த அல்லாஹ் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், ஜிப்ரிலே, நீங்கள் முஹம்மதிடம் சென்று உங்கள் இறைவனுக்கு எல்லாம் தெரியும் என்றாலும் நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேளுங்கள் என்றான். அவ்வாறே ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கும்போது, அல்லாஹுக்கு தெரியும் என்றாலும் தாம் கூறியதை யா உம்மத்தி யா உம்மத்தி என்று கூறி அழுததை அவர்கள் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் தெரிவித்தார்கள். அதோடு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் இந்த செய்தியை சொன்னவுடன், ஜிப்ரிலே, முஹம்மதிடம் சென்று முஹம்மதிடம் சென்று நாம் உம் சமுதாயத்தார் தொடர்பாக உம்மை திருப்தி அடைய செய்வோம், கவலைக்குள்ளாக்க மாட்டோம், உம்மை திருப்தி அடைய செய்வோம், உம்மை கவலை கவலையுடையவராக ஆக மாட்டோம், உம்மை கல கவலையடைய செய்ய மாட்டோம் என்று கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறுதல் வார்த்தைகளை சொன்னான் என்பதை சஹீஹ் முஸ்லிமிலே முன்னூத்தி நாற்பத்தி ஆறாவது செய்தியாக நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களே, அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை அழகிய முறையிலே ஓதக்கூடிய, மனனம் செய்யக்கூடிய அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் எனக்கு குர்ஆனை ஓதி காட்டுங்கள் என்றார். யாரிடம்?
அல்லாஹுடைய தூதர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஓதி காட்டுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு நான் தங்கள் மீதே குர்ஆன் அருளப்பட்டு கொண்டிருக்க, தங்கள் மீதே குர்ஆன் இறங்கி கொண்டிருக்க, தங்களுக்கே நான் ஓதி காட்டுவதா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், இறை தூதர் அவர்கள், நான் அதை பிறரிடமிருந்து அதை கேட்க, ஓதுவதை கேட்க விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். ஆகவே நான் அவர்களுக்கு அன்னிசா என்னும் பெண்கள் என்ற நான்காவது அத்தியாயத்தை ஆரம்பம் முதல் ஓதி காட்டி, ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் அவர்களுடைய நபியாகிய இறை தூதராகிய சாட்சியை நாம் மறுமையில் கொண்டு வரும்போது, இறை தூதரே, நபியே, உங்களை இவர்களுக்கு எதிரான சாட்சியாக கொண்டு வரும்போது இவர்களின் நிலை எப்படி இருக்கும் என்ற அந்த நாலாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஓராவது வசனத்தை அவர்கள் கடக்கும் போது போதும் நிறுத்துங்கள் என்றார்கள். அதை கேட்டு இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணார்ந்து பார்க்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார். அதை கேட்டு அவர்கள் அழுதார்கள் என்று செய்தி வந்திருக்கிறது. அப்போ ஒட்டு மொத்தமாக அனைவருக்குமாக அனைவருக்கும் நேர்வழி கிடைக்க வேண்டும், எவரும் நரகத்திற்கு சென்று விடக்கூடாது, எல்லோரும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்பதிலே அவர்கள் மிக மிக ஆர்வமாக இருந்த காரணத்தினால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடை என்று சொல்கிறார். அவர்களுடைய அணுகுமுறைகள், அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய பணியால் கூறுகிறார், நான் எத்தனையோ வருடங்கள் அவர்களுக்கு பணிபுரிந்திருக்கின்றேன், ஒரு நேரம் கூட என்னை கடிந்து கொண்டது கிடையாது. எந்த நேரம் பார்த்தாலும், இன்னொரு சஹாபி கூறுகிறார்கள், நான் இஸ்லாத்திற்கு வந்ததிலிருந்து எந்த நேரம் பார்த்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புன்முறுவலோடு தான் பார்ப்பேன், மலர்ந்த முகத்துடன் புன்சிரிப்புடன் தான் அவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் பின்பற்றுவதற்கு இலகுவாக எளிதாக எல்லாவற்றையும் நமக்கு சொல்லி தந்துட்டு சென்றார்கள். எல்லாவற்றையும் விட அவர்கள் அதிகமாக நமக்கு போதித்தது தக்வா. தக்வாவைத்தான் அதிகமாக போதித்தார்கள். இரையச்சம் நம்மிலே இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஹப்பத் அதிகமாக வந்துவிடும். இரையச்சம் இல்லை என்றால் சில கொண்டாட்டங்களோடு சில திருவிழாக்களோடு எல்லாம் முற்று பெற்றுவிடும், முடிவு பெற்றுவிடும். சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுங்கள் என்று சொன்னார்களே, தொழுகையே இல்லை.
கொண்டாட்டம், விழாக்கள். இதற்காகவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையாக வந்தார்கள். சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. நாளை நீங்கள் தொழுகை பற்றி தான் முதன் முதலில் கேட்கப்படுவீர்கள், விசாரிக்கப்படுவீர்கள். எவரிடம் தொழுகை இல்லையோ இறை மறுப்பாளர்களை நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கிறார். காபிர்கள் தொழமாட்டார்கள், முஸ்லிம்கள் தொழுவார்கள். இந்த முஸ்லிம்களிடம் தொழுகை இல்லை என்றால் அவர்களும் அவர்களை சார்ந்து போய்கொண்டே இருப்பார்கள் என்று எவ்வளவோ வன்மையாக சொல்லியும் கூட தொழுகைகளை அலட்சியமாக, பொடுப்போக்காக வருடத்துக்கு ஒரு முறை அவர்களின் பேரிலே விழா எடுப்பதிலே எந்த விதமான மகிழ்ச்சி, அவர்கள் பிறந்தது மகிழ்ச்சி, அவர்கள் இறை தூதராக்கப்பட்டது மகிழ்ச்சி, அவர்கள் ஏதோ ஏகத்துவத்தை போதித்தது மகிழ்ச்சி, இம்மை மறுமை வெற்றிக்காக அவர்கள் வந்தது நமக்கு மகிழ்ச்சியிலும் மகிழ்ச்சி. எப்பொழுது அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை, அந்த நன்னெறிகளை செயல்படுத்தும் போது நமக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. நாளை மஹ்ஷர் மைதானத்திலே, கௌசர் தடாகத்திலே உண்மையாக அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுக்க முழுக்க பின்பற்றியவர்களுக்கெல்லாம் அவர்கள் தாகமான அந்த நேரத்திலே தண்ணீர் புகட்டுவார்கள். அப்பொழுது ஒரு சாரார் தண்ணீர் குடிப்பதற்காக வருவார்கள், இவர்களும் அள்ளி கொடுக்க போவார்கள். அப்பொழுது வானவர்கள் அவர்களை அடித்து இழுத்துச் செல்வார்கள். இவர்கள் என்னுடைய தோழர்கள், ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்? உங்களுக்கு பின் இவர்கள் மார்க்கத்திலே என்னென்ன செய்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. அப்படியா? அப்படியானால் அவர்கள் அல்லாஹ்வின் அருளை விட்டும் தூரமாகட்டும், இழுத்துச் செல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி வருவார். தாயிப் நகரம் முழுவதும் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு அதே தாயிப் நகரத்திலே உள்நாட்டு கிளர்ச்சி, உள்நாட்டு போர் மூளக்கூடிய அளவுக்கு ஒரு சிலர் ஜக்காத்தை கொடுக்க மறுத்தார். ஏன் மறுத்தார்கள் என்றால், அவர்களிடமிருந்து அந்த ஜக்காத்தை வாங்கி கொண்டு அவர்களை தூய்மைப்படுத்துவீராக, அவர்களுக்காக நீர் பிரார்த்தனை செய்வீராக என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். கஜானா காலியா இருந்தது, ஜக்காத்து கொடுத்தோம். இப்பொழுது கஜானா நிரம்பி வழிகிறது, ஜக்காத்து கொடுக்க மாட்டோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனை தான் எங்களுக்கு தேவையே தவிர அபூபக்கருடைய பிரார்த்தனை எங்களுக்கு தேவையில்லை, ஆகவே ஜக்காத்து கொடுக்க மாட்டோம் என்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற உறுதி வாய்ந்த வீரம் நிறைந்த அவர்கள் கூட நாம் வெளியே பெரும் படையை அனுப்ப வேண்டியது இருக்கிறது, படை திரும்பி வந்தவுடன் இவர்களை ஒரு கை பார்க்கலாம், அதுவரையிலும் சற்று விட்டு கொடுப்போம் என்றார். என்று சொன்னபோது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் ஒன்றை கடமையாக்கி இருக்க, இஸ்லாத்தின் ஐம்பெரும் தூண்களாக்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு தூணாகிய ஜக்காத்தை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கடமையாக்கி இருக்க, இந்த அபு குஹாபாவுடைய மகனுக்கு அதை ரத்து செய்வதற்கு என்ன அருகதை இருக்கிறது? அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒட்டகத்தையும் கயிறையும் ஜக்காத்தாக கொடுத்து, இப்பொழுது ஒட்டகம் மட்டும் தருவோம், கயிறு கிடையாது என்றால் அந்த கயிறுக்காக. இன்னொரு ரிவாயத்தில் வருகிறது, ஒட்டகத்தையும் குட்டியையும் ஜக்காத்தாக மார்க்க வரியாக கொடுத்து, குட்டி கிடையாது ஒட்டகம் மட்டும்தான் என்றால் அந்த குட்டிக்காக நான் போர் தொடுப்பேன் என்று அத்தகைய கிளர்ச்சியாளர்களை அடித்து உடைக்கினார்கள். அவர்கள்தான் நாளை அந்த கௌசர் தடாகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருந்தாலும் அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்து அவர்கள் இழுத்துச் செல்லப்படுவார். அப்படியானால் அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்முடைய நிலையை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதரை நாம் நேசிக்க வேண்டும். அவர்களை பின்பற்றுவதன் மூலமாக நேசிக்க வேண்டும். அவர்கள் எவ்வாறெல்லாம் நமக்கு இந்த மார்க்கத்தை கற்றுத் தந்தார்களோ அவ்வாறு நாம் நேசிக்க வேண்டும். ஒவ்வொரு உரையிலும் சொல்வார்களே, வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை, வழிகாட்டுதல் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், மார்க்கத்தில் புதிதாக நுழைவது நூதனம், குல்லு முஹதத்தின் பிதஆ குல்லு பிதஅத்தின் வலாலா குல்லு தலாலத்தின் பின்னால். நிறைவுபடுத்தப்பட்ட முழுமைப்படுத்தப்பட்ட இந்த மார்க்கத்தில் எவர் ஒன்றை புதிதாக உருவாக்குவாரோ அது பிதஅத். பிதத்தெல்லாம் வழிகேடு. அது வணக்கமாக இருக்கலாம், வழிகேடு. ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தளவிலே கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்களே. பிதத்து குறித்ததெல்லாம் அதிகமாக மக்களுக்கு மத்தியிலே எச்சரித்தார். ஏனென்றால் நன்மை தானே, நன்மை தானே, இதை செய்தால் என்ன, அதை செய்தால் என்ன. இந்த நன்மை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியவில்லை, நீங்கள் புதிதாக கண்டுபிடித்திருக்கிறீர்கள். எவ்வளவு பெரிய அதிக பிரசங்கித்தனம். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார்களோ எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். எதை அவர்கள் விட்டுவிடும்படி சொன்னார்களோ அதை விட்டுவிட வேண்டியதுதான். அதுதான் அந்த அகிலத்தூருக்கெல்லாம் மறுக்கொடையான அவர்கள் மீது நாம் வைக்கக்கூடிய மஹப்பத். ஆகவே அவர்கள் மீது நாம் வைக்கக்கூடிய பிரியம் இபாதத்துகள் கலந்ததாக இருக்க வேண்டும், இரையச்சம் கலந்ததாக இருக்க வேண்டும். அவர்கள் எவ்வாறு தொழுதார்களோ அவ்வாறு தொழ வேண்டும் என்று சொன்னால் நேரம் தவறாமல் ஜமாத்தை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தொழுகையிலே உள்ளச்சம் இருக்க வேண்டும். கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காசியூன். இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், அவர்கள் தங்களுடைய தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருப்பார்கள். அல்லதீனஹும் அனில் லாஹ்வி முஅரிதூன், வீணானவற்றிலிருந்து விலகி இருப்பார்கள். ஜக்காத்தை முறையாக கொடுத்து வருவார்கள். தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாத்து கற்பு நெறியோடு வாழ்வார்கள். இவ்வாறெல்லாம் அந்த தொழுகையாளர்கள் இரையச்சத்தோடு தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய பண்புகளை விவரிக்கின்றார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இரையச்சம் அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மை ஒன்று சேர்க்கும். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏமனுக்கு ஜனாதிபதியாக அனுப்பப்படுகிறார்கள். அவர்களை ஒட்டகத்திலே அமரச் செய்து வழி நடத்திய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து வரும்போது சொல்கிறார்கள், வேதம் கொடுக்கப்பட்டவரிடம் நீங்கள் செல்கிறீர்கள் என்று சில சட்டத்திட்டங்களை எல்லாம் சொல்லிவிட்டு, முஆதே, எப்படிப்பட்ட முஆத், முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்கள் அனைவரும் உயிரை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்திருக்க இந்த முஆதை பார்த்து தான் சொன்னார்கள், முஆதே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக உன்னை நான் நேசிக்கிறேன் என்று. அப்படி நேசத்திற்குள்ளார உள்ள முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், முஆதே, நீ திரும்பி வரும்போது என்னை பார்க்காமல் இருக்க பார்க்காமல் இருக்கலாம். நீ திரும்பி வரும்போது நான் உயிரோடு இருப்பேன் என்று சொல்ல முடியாது. என்னுடைய மன்னரை கபர் அருகே நீ நடக்கலாம். அப்பொழுது முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது விட்டார். உங்களை பிரிவதே எனக்கு பெரிய கவலை, அதோடு இந்த செய்திகளை எல்லாம் முன்னறிவு போல சொல்கிறீர்களே என்று. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் எவ்வளவுதான் நட்பாக மார்க்க ரீதியிலே பழகினாலும் எவர் இரையச்சத்துடன் தக்குவாவுடன் வாழ்கிறாரோ அவர் நிச்சயமாக நாளை மறுமையிலே என்னோடு இருப்பார். இரையச்சம் இல்லாமல் என்னோடு நட்பாராட்டியவர் என்னோடு இருக்க முடியாது. அதைத்தான் அவர்கள் சொல்ல வருகிறார். யாருக்கு அல்லாஹுடைய தக்குவா இருக்கிறதோ அவர்களெல்லாம் என்னோடு இருப்பார்கள். இதனால்தான் அடிக்கடி அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கேட்க கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் பிரார்த்தனை. எப்படி கேட்பார்கள்? உங்கள் அனைவரையும் விட அல்லாஹ்வை அதிகம் பயப்படக்கூடியவனாக நான் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கீஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்துக்கு உன்னுடைய அச்சத்தை உன்னுடைய பயத்தை அதிகமாக்கு. இந்த உள்ளத்தை கோபம், குரோதம், பொறாமை இது போன்ற அந்த கசடையெல்லாம் விட்டு நீக்கி உன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திவிடு. பரிசுத்தப்படுத்துபவர்களிலெல்லாம் நீதான் சிறந்தவன், நீதான் அதனுடைய எஜமானன், நீதான் அதனுடைய பாதுகாவலன் என்று சொல்லுவார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் ஐனா. அல்லாஹ் உன்னுடைய அச்சத்தை எனக்கு அதிகப்படுத்து, உன்னை பயந்து வாழக்கூடியவனாக என்னை ஆக்கி வை, எனக்கு நேர்வழியை காட்டு, கற்புணரியோடு நல்லொழுக்கமாக வாழக்கூடிய வாழ்க்கையைத்தான், தன்னிறைவான வாழ்க்கையைத்தான் என்றெல்லாம் அவர்கள் கேட்டதோடு நாமும் அவ்வாறு கேட்க வேண்டும். அல்லாஹுடைய அந்த நெருக்கத்துக்குரியவர்களாக ஆக வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹும் அதைத்தான் சொல்கிறான். இறையச்சம் உடையவர்களுக்காகத்தான் சொர்க்கம். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹுடைய மன்னிப்புக்கும் அல்லாஹுடைய சொர்க்கத்திற்கும் நீங்கள் விரைந்து வாருங்கள். அதனுடைய பரப்பளவு விசாலம், வானங்கள் பூமி போன்ற விசாலமானது சொர்க்கம். இரையச்சம் உடையவர்களுக்காக அதை நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். இந்த இரையச்சம் உடையவர்களுடைய பண்புகளை சொல்லும் போது அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராய் வத்தர்ராய் வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அவர்கள் செல்வ நிலையிலும் சந்தோஷமான செல்வ நிலையிலும் ஏழ்மையான அந்த துன்ப நிலையிலும் அல்லாஹுடைய வழியிலே செலவழிப்பார்கள், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், மனிதர் மனிதர்கள் செய்ய பிழைகளை மன்னித்து விட்டு விடுவார்கள். இத்தகைய நன்மை செய்வோரை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆகவே அல்லாஹுடைய நேசத்திற்குரியவர்களாக அல்லாஹுடைய நபியுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை சுவாசமாக எடுத்து செயல்படுத்தக்கூடியவர்களாக, அந்த அருட்கொடையை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு முதல் முறை நிறைவு செய்கிறேன்.